ஏன்னா அவங்க தான் கூப்பிட்டாங்க. உனக்கு வெக்கமான ரோஷம் இருந்தா நீ வராம இருக்க வேண்டியது. நீ தான் அவங்களோட சித்தாந்த எதிரின்னு தெரியுது இல்ல உனக்கு? கூப்பிட்டா போயிருவியா? வெக்கமா இல்லை உனக்கு? சூட சரணம் இல்லை அப்படின்னு.
கூட்டணி உடையாமலே இருக்கு.
அதாவது ரங்கராஜுக்கு அந்த டான்ஸ் தெரியல போல இருக்கு, அவ்வளவுதான். இல்லைன்னா கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல ஒப்பாரி டான்ஸோட ஆடி இருப்பார் அவர். S Ve Shekher இப்போ வந்து திராவிட மேடைகளில் இருக்கிறார் அப்படிங்கும்போது S Ve Shekher ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு? அந்த ஒரு மாச ஜெயில் தானே அனுபவிச்சுட்டு போயிடலாம். அதுக்காக வந்து பாவம் அவருக்கு வராத எப்படி தமிழ்நாட்டுல வாழ்றது?
எஸ் Ve Sekar வந்து திராவிடனா மாறிட்டார், அதனால தான் அங்கே பரிவட்டம் கட்டுறோம். இல்லை, நானும் பல எதிர்ப்புகளை தாண்டி தான் இந்த திமுக மேடைக்கு வந்திருக்கேன். என்ன குல துரோகின்னு சொல்லிட்டாங்க போஸ்டரை பார்த்துட்டு.
அவெல்லாம் அப்படி சொல்றவா கிடையாது.
இந்த மொழி கொள்கையெல்லாம் எடுத்துட்டு வராதிங்க, ஐடியாலஜிக்கலாக வராதிங்க, திமுக வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் வந்து நீங்கள் அடி வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்ல வராரா? நீங்கள் எப்படி அதை?
அதான் உன் பேச்சு அங்க எவனும் கேட்கலையா? கேட்டிருந்தாங்கன்னா அவன் இந்த பிரச்சனையை எடுத்திருக்க மாட்டான்ல. உன்னதான் மதிக்கவே இல்லையே. பதினாறு வயது நிலை வரும் இல்லை, உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தான் இல்லைங்க, இன்னும் சப்பானியா தான் கூப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்ற நிகழ்ச்சியில் அந்த கருத்தரங்கத்தில் நிறைய பேர் பங்கெடுத்திருந்தாங்க. குறிப்பாக நக்கீரன் கோபால், என் ராம், மருத்துவர் காந்தராஜ், பத்திரிகையாளர் பிரியன் அப்படின்னு அந்த முக்கியமான பட்டியலில் பாண்டேவும் இடம்பெறார். திமுக மேடையில், திமுக ஒருங்கிணைத்த மேடையில் பாண்டே அப்படின்றது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
மாற்றாரை போ மாற்றாரும் போற்றும் முதலமைச்சர்னு நான் டைட்டில் நினைச்சேன். சரி, அதனால கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு. ஸோ மாற்றாரும் போற்றும் என்ன டைட்டில் சொன்னீங்க?
மகத்துவ ஆட்சி.
மகத்துவ ஆட்சி அப்படின்னு. அப்போ இந்த ஆட்சியில் இந்த கவர்னன்ஸ் எப்படி இருக்குது, இந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேசணும். எனக்கு தெரிந்து ரங்கராஜை தவிர மற்றவங்க எல்லாரும் இந்த ஆட்சி குறித்தும் முதலமைச்சர் குறித்தும் பேசியிருக்காங்க. ரங்கராஜ் இந்த ஆட்சி குறித்து ஏதாவது பேசினாரா? எதுவுமே அந்த ஸ்பீச்சில் வந்து பேசல. திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருந்தன்மை ரங்கராஜுக்கிட்டையும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தால் தவறு. நான் எதிர்பார்க்கல அது. அதனால தான் ஸ்டேஜில் ஏறி இந்த ஆட்சியில் என்ன சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு, எப்படி வந்து தமிழ்நாடு வந்து டைரக்ஷன்ஸ் க்ரோத்தில் வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத பற்றி எதுவுமே ரங்கராஜ் பேசலை. அப்போது நம்ம திமுக காரங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, நீங்கள் என்னதான் எதிரிகளை ஏற்றிடலாங்க, ஆனால் துரோகிகளை ஏற்றக்கூடாது. துரோகிகள் வந்து நேர்மையோடு நடந்துப்பாங்க அப்படின்லாம் திமுக காரங்க எதிர்பார்க்க.
வாய் தவறி கூட இந்த நலத்திட்டங்களை பத்தி அவர் பேசவே இல்லை.
ஆமாம், அப்போது எதிரிகளை கூட நீங்கள் வந்து மேடை ஏற்றினீங்க அப்படின்னா அவன்கிட்ட கொஞ்சமாவது ஒரு எத்திக்ஸ் இருக்கும். ஆனால் ரங்கராஜ் போன்ற துரோகிகளெல்லாம் ஏற்றினோம் அப்படின்னா என்றைக்குமே சூடு சூ சுட்டு போட்டால் கூட வராது அந்த ஒரு ஒரு நேர்மை பண்பு அப்படி சொல்லிக்கலாம். சுட்டு போட்டால் கூட அந்த பண்பு வராத ஒரு ஜென்மம் யாருன்னா ரங்கராஜ். அப்போ இவரை கூப்பிட்டது அப்படிங்கிறது அவர் பேசினதுக்கு பிறகு நான் கூப்பிட்டதை கூட வந்து நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிடலாம், அப்படி கூப் கூப்பிட்டுட்டீங்க. அதை பற்றிய விமர்சனம் எப்போ வரும்னா அவங்க என்ன பேசினாங்கங்கிறத பொறுத்து தான். அப்போது ரங்கராஜ் ஏறி நிஜமாகவே இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அதில் இன்னும் என்ன பெட்டராக பண்ணலாம், இல்லை இவங்க என்ன பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு பேசியிருந்தால் கூட இவரை மேலே ஏற்றினது அப்படிங்கிறத நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அவர் இந்த ஆட்சியை பற்றி எதுவுமே பேசாமல் ஒப்பாரி வச்சுட்டு போனார் இல்லையா, அப்போதான் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியிருக்கு, ரங்கராஜ் போன்ற துரோகிகளை கூப்பிடாதீங்க அப்படின்னு.
கூட்டணி உடையாமலே இருக்கு.
அதான் மேடை ஏறி ஒப்பாரி வச்சாருன்னா இப்போ இந்த ட்ரோலுக்கு கூட ஒரு வீடியோ வந்திருக்கும், நாலு லேடிஸ் நின்றுப்பாங்க, நெஞ்சில் அடிச்சுட்டு குனிஞ்ச முடிய கீழே போட்டு திருப்பி மாறல மாறல அடிச்சுப்பாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த டான்ஸ்லாம் வேறு. அந்த அதாவது ரங்கராஜுக்கு அந்த டான்ஸ் தெரியல போல இருக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டேஜில் ஒப்பாரி டான்ஸோட ஆடியிருப்பார் அவர். கூட்டணி உடையல, கூட்டணி உடையல, திமுக கூட்டணியை வந்து வியூகம் வகுக்குது, திமுக கூட்டணியை உடையாம பார்த்துக்குது, திமுக அதெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணுது, திமுக சீட்ஸை வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷனோட பிரித்து கொடுக்குதுன்னு மனுஷன் அழுவல. ஐயோ திமுக கூட்டணி உடையிலையே உடையிலையே, எதிராளிகள் வந்து எதிர்கட்சிகள் வந்து கூட்டணியா இல்லாததுனால தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு ஒரு மேடை நாகரிகம் கூட இல்லாமல் உன்னை எந்த நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டுருக்காங்க, அங்கே என்ன பேசணும் அப்படிங்கிறது கூட இல்லாமல் திமுக கூட்டணியை பார்த்து பொறாமையில ஒப்பாரி வச்சுட்டு போன குரூப் தான் வந்து ரங்கராஜ். அப்போ இது எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்ல, ஒப்பாரி வைக்கிறதுக்கு இவங்க ஸ்டேஜ் போட்டு கொடுத்துருக்காங்க பாண்டேக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை கொஞ்சம் அவன் கலாய்க்கலாம்ல, நீ எங்கெங்கேயோ உட்காந்து ஒப்பாரி வைக்கிறே, வா நாங்களே ஸ்டேஜ் போட்டு தரேன், நீ ஒப்பாரி வைக்கிறத நாங்களுமே கொஞ்சம் பார்க்குறோம், ஜாலியாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் காண்டாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் இன் ஜென்ரல் அது நான் வந்து கலாய்க்கிறதுக்காக அப்படி சொன்னால் கூட அவரை மேடை ஏற்றிருக்க கூடாது. சரி ஏறிட்டார், ஒப்பாரி வச்சுட்டு போயிருக்காரு, அவரையே அவர் அம்பலப்படுத்திக்கிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவர்கள் அவர்களை அழைக்கலாமா அப்படின்னா, நான் அரசியல் அப்படிங்கிற ஒரு இடத்தில் வந்து எல்லோரையும் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்கும். அது தலைமையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். என்னை போன்ற ஆட்கள் வந்து அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிடலாம். ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அப்படி இருக்க முடியாது. அந்த நாகரிகத்தின் அடிப்படையில் மாற்று கருத்து இருப்போரையும் மதிக்கணும். ஏன்னா முதலமைச்சராக தானே சொல்றாரு, எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களும் எங்களை ஏற்றுக்கொள்ளும்படி தான் நாங்கள் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த டாக் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ரங்கராஜை கூப்பிடுவோம், அவருக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு பண்பு கின்பு ஏதோ இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காரு. கிடையவே கிடையாது. ரங்கராஜ் போன்ற ஒரு விஷங்களை வந்து மேடை ஏற்றினால் கூட, அவர்களுக்கு ஒரு நல்ல மேடை அமைத்து கொடுத்தால் கூட அதுங்க அங்கே வந்து விஷத்தை தான் கக்கிட்டு போகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
இப்போ சமீப காலமாக இப்போ எஸ் வி சேகரும் கூட திமுக மேடையில பார்க்க முடிஞ்சது இல்லையா? இப்போ அங்கேயும் மா மா சுப்பிரமணியம் இருந்தார். இப்போ குறிப்பா அவர் திராவிடத்தை குறித்து, எஸ் Ve Shekher வந்து திராவிடத்தை குறித்து என்னெல்லாம் கடந்த காலங்களில் பேசியிருக்காரு. நீங்களே கூட வந்து ரங்கராஜ் பாண்டே குறித்து, எஸ் Ve Shekher குறித்து நிறைய பேசியிருக்கீங்க. இப்போ அவர்கள் திமுக மேடையில் இருக்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது நான் திமுகவில் உறுப்பினராக இல்லை, திமுக ஆதரவாளர். திமுக வந்து நமக்கு வந்து நன்மை செய்யுதுங்கிறனால அந்த கட்சி நம்மளுக்கு வேணும், ஆட்சியில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அவர்களுடைய நல்ல திட்டங்களை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத எனக்கு நானே கடமையாக எடுத்துக்கிட்டேன். So S Ve Shekher, Rangaraj Pandey இவர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எஸ் Ve Shekher இப்போ வந்து திராவிட மேடைகளில் இருக்கிறார் அப்படிங்கும்போது எஸ் Ve Shekher ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு? அந்த ஒரு மாதம் ஜெயில் தானே அனுபவிச்சுட்டு போயிடலாம். அதுக்காக வந்து பாவம் அவருக்கு வராத ஒன்றை வந்து வலியை வர வச்சுட்டு ஒரு திராவிட மேடைகள் வந்து நிற்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எஸ் Ve சேகரோ ரங்கராஜ் போன்றவர்களோ என்றைக்காவது இந்த திராவிட கருத்தியல்னு சொல்லக்கூடிய சமூக நீதி சார்ந்து சமத்துவம் சார்ந்து பேசியிருக்கிறார்களா? அதை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? இது வரைக்கும் கிடையாது. என்னைக்காவது சனாதன கொடுமையை வந்து இவர்கள் சொல்லி சனாதனத்துக்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்களா? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி ஏற்றத்தாழ்வு, மத ஆதிக்கம், மதவெறி இதையெல்லாம் கண்டிச்சு இவங்க எங்கேயாவது பேசியிருக்கிறாங்களா? எஸ் Ve சேகருக்கு அண்ணாமலையை பிடிக்கல, பிஜேபியில் பிராமின்ஸை ஓர கட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரே கடுப்புல தான் அவர் வந்து இந்த பக்கம் திமுக பக்கம் பேசுறாரு.
எங்க பார்த்தாலும் ஆரிய பவன் இருக்கு, ஆனா ஒரு திராவிட பவன் கூட கிடையாது.
ஆஹ் அதெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசினவர் தான். அப்போ சரி, அப்போ நீங்க அப்படி பேசிட்டீங்க, எல்லோருக்கும் கருத்து மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். அந்த கருத்து மாற்றம் அப்படிங்கிறது வந்து நல்ல டைரக்ஷன்ல இருக்கணும். இப்போ இவர் என்ன திராவிட கொள்கை எஸ் Ve சேகரும் ரங்கராஜ் ஏத்துக்கிறாங்களே? சரி, எஸ் Ve சேகரே பேசுவோம். ஏன்னா எஸ் Ve Shekher இந்த பக்கம் வந்துட்டாரு, ரங்கராஜ் சொல்றாரு நான் இப்படிதான், அந்த ஆள் வந்து அதான் சொன்னேன், அது அப்படி சொன்னா நல்லா இருக்காது நாகரிகமா. ஒரு ஒரு சாதாரணமாக சொல்றது, ஆண்கள் வந்து ஆணாதிக்கத்தை பற்றி சொல்லும்போது நான் எப்பயும் சொல்லுவேன், கட்டையில போகும்போது கூட அவங்களுக்கு மெச்சூரிட்டி வராது அப்படிம்பேன். அந்த ஆணாதிக்கம் சிந்தனை இருக்கும். அந்த மாதிரி ரங்கராஜ் தன்னுடைய கடைசி நொடியால் இருந்தால் கூட ஒரு நேர்மையோட பேசுவாரா அப்படின்னா பேச மாட்டார் கண்டிப்பாக. அப்போ இவர்கள் எல்லாம் இப்போ எஸ் Ve Shekher வந்து திராவிட கொள்கையை ஏற்றுட்டு இனிமேல் திராவிட கருத்தியலை பரப்புவாரா? ஆரிய பிராமணர்கள் வந்து இனிமேல் ஆதிக்கத்தோடு இருக்கக்கூடாது, வர்ண ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது, சனாதனம்ங்கிறது கொடியேறுது, அதை அழிக்கிறதுக்கு முன் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரா? இல்லை எஸ் Ve Shekher அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட தான் இந்த மாநிலம் சார்ந்த உரிமைகளுக்கெல்லாம் வந்து குரல் கொடுங்கோ, வாங்கோ, நம்ம பிஜேபி வந்து நம்ம பிஜேபி அவ பிஜேபி தானே கரெக்ட் அப்படி கூட சொல்லிக்கிட்டேன். நம்ம பிஜேபி வந்து நம்மளும் இந்த மாநிலத்தில் இருக்கோம், நம்ம பிஜேபி நம்ம மோடிஜி நமக்கான நிதியை கொடுக்கலன்னா நம்ம எப்படி தமிழ்நாட்டில் வாழ்றது
எஸ் Ve Shekher வந்து திராவிடனா மாறிட்டார், அதனால தான் அங்க பரிவட்டை கட்டுறோம்.
சார்? அதாவது அது என்ன வந்துச்சு அப்படின்னா, எஸ் Ve Shekher இந்த திராவிட மேடைகளில் கூப்பிட்டு அவர்களுக்கு அந்த பரிவாரம் க பரிவட்டம் கட்டினதால இது திராவிட பண்பாடு, இதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆரிய சனாதனத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய எஸ் Ve சேகரை திராவிட மேடையில் கூப்பிட்டு பரிவட்டம்லாம் கட்டுறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களே, இப்போ திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டு அதற்கான பரப்புரையை பரப்புரையை எஸ் Ve Shekher செய்ய போறாரா? அந்த கருத்தியலை குறித்து அவர் பேசுவாரா? ஆரிய ஆதிக்கத்தை குறித்து அவர் எழுத்து பேசுவாரா? ஏங்க இது எல்லாத்தையும் விட்டு மாநில உரிமை சார்ந்து பிஜேபி இப்போ எந்த அளவிற்கு அதில் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு பிரதிநிதிகளை எவ்வளோ கொச்சப்படுத்துறாங்க, நமக்கான நிதியிலிருந்து நீதியிலிருந்து மறுத்துக்கிட்டு வராங்க. எஸ் Ve Shekher இது குறித்து பேசுவாரா?
அவர் திராவிட மேடையில் வருது நான் தான் சொன்னேன், வராத இது இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு அவர் ஒரு மாதம் ஜெயிலில் தான் அனுபவிச்சுட்டே வந்துடலாம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல திராவிட கருத்தியலுக்கு எதிராக அவர் பேசி கொண்டு இருக்கலாம். அந்த ஒரு மாதம் ஜெயில் தான் அவர் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா அவர் திருந்திட்டார் அப்படின்னா அவர் திருந்தலைங்க. அண்ணாமலை மேலே இருக்க காண்டில் அவர் இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது இவர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையானதாக இல்லை. இந்த இடத்துல நான் வந்து திமுக காரங்களை ஏன் நீங்கள் இவ்வளோ இவங்களை கூப்பிடுறீங்கன்னு நான் வந்து கேட்க மாட்டேன். நான் என்ன கேட்பேன்னா, எஸ் வி சேகரை பார்த்தோ ரங்கராஜ் பாண்டே பார்த்து நீங்கள் ஏன் இவ்வளோ விஷ சிந்தனையோடு இருக்கீங்கன்னு தான் நான் அவங்கள பார்த்து தான் கேட்பேன். ஏன்னா திமுக காரர்கள் எல்லோரையும் பண்போட கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க, அதற்கான தகுதி உங்களுக்கு கிடையாது. அதை தான் நான் இவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியும். இப்போ ரங்கராஜ் வந்து என்ன பேசினாரு, ஐயோ நீங்கள் இன்னும் கூட்டணியோட இருக்கீங்க, கூட்டணியோட இருக்கிறீங்க, கூட்டணியோட, இதுதான் அவருக்கு கஷ்டமா இருக்கு. ரங்கராஜ் அந்த மேடையில் ஃபுல்லாக பேசினது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவங்களோட கூட்டணி நிலைச்சு போகுது, இதே கண்டினியூ ஆக போகுது, அப்போ வெற்றி வாய்ப்பு இவங்களுக்கு தான் இருக்குன்னு.
என்னதான் ஆஃபர் கொடுப்பாருன்னு தெரியல ஸ்டாலின்.
அப்போ மொத்தமாக வந்து இப்போ நம் சில சில பேருக்கு அந்த பொறாமை குணம் இருக்கும். அதில் ஒரு ஃப்ரெண்டு நல்ல வீடு கட்டிட்டான்னு புதுமனை புது விழாக்கு கூப்பிட்டுருப்பாங்க. இந்த நண்பரும் போயிருப்பார். அங்கே போய் ஐயோ இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டானே, ஐயோ இவன் நல்லா இருக்கிறானே, ஐயோ இவ்வளோ வசதியோட இருக்கான், ஐயோ இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஐயோ இவனுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு பொறாமைப்படுவது போல திமுக மேடையிலேயே வந்து நின்று நீங்கள்லாம் கூட்டணியை நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் தான் திரும்பி வர போறீங்க, நீங்களாம் என்னதான் எப்படி தான் டாக்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அப்படின்னு பேசுவது அப்பட்டமாக ரங்கராஜனுடைய வயிறு அடிவயிறு எரிவது நல்லாவே தெரியும். மிக மோசமான ஒரு நீ வந்து ஆட்சியை பற்றி பேசியிருக்கணும். அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து வாழ்த்து சொல்வதை நீ இன்னுமே வந்து கவனமாக பேசியிருந்திருக்கணும். அதெல்லாம் விட்டாருங்க. முழுக்க முழுக்க இந்த கூட்டணி உடையாதான் நீ ஏங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் மேடையில் அவர் முழுக்கவே பேசினார்.
இல்ல பிஜேபிக்கு இன்னொரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு, அதாவது இந்த மொழி கொள்கையெல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, ஐடியாலஜிக்கெல்லாம் வராதீங்க, திமுக வந்து அதுல ஸ்ட்ராங்கா இருக்கும், அதில் வந்து நீங்க அடி வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்ல வராரா? நீங்க எப்படி அதை?
அதான் உன் பேச்சு அங்கே எவனும் கேட்கலையா, கேட்டிருந்தாங்கன்னா அவன் இந்த பிரச்சனையை எடுத்திருக்க மாட்டான்ல, உன்னதான் மதிக்கவே இல்லையே. பதினாறு வயது நிலை வரும் இல்லை, உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தான் இல்லைங்க, இன்னும் சப்பானியாக தான் கூப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி இவன் தான் சொல்லிக்கிறான். அதாவது நான் வந்து மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி மதிக்கவே இல்லை படா அங்கிட்டு அப்படின்னு. அப்போ இந்த தமிழ்நாட்டில் எப்படி அரசியல் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு தெரியாமல இல்லைங்க. பிஜேபிக்கு தமிழ்நாடு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு புறக்கணிப்பில் தான் இருக்குது. ஏன்னா கோவாவில் போய் மாட்டுக்கறிக்கு எதிராக பேசுவாங்களா? கேரளா போய் கேரளாவில் போய் மாட்டுக்கறிக்கு எதிராக பிஜேபி பேசிடுமா? அப்போது அந்தந்த ஊரில் என்ன பேசினா கால் பதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கிறதுனால, அந்த தத்துவம் அந்த அடையாளம் இருக்கிறதுனால பிஜேபியால் உள்ளே வர முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு பேக் டோர் தான் அதிமுக, விஜய், சீமான், பாமக, தேமுதிக, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வழியாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
இல்ல ஸ்டார்டிங் அந்த ஸ்பீச்சில் நீங்க இப்போ சொல்றதுனால, விஜய் சொல்றதுனால என்ன என்னப்பா இளைஞர்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க, நாங்கள் அந்த கட்சிக்கு போயிருப்பீங்கன்னு பார்த்தேன் அப்படின்னாருல.
எவ்வளோ ஒரு வைத்தறிச்சல் பாருங்களேன். அப்போது இளைஞர்கள் வந்து விஜய் அதாங்க அவர் மேடையில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டஃப்பாக இருக்கும், இளைஞர்கள்லாம் இங்கே இருக்கிறீங்க. அதாவது முழுக்க முழுக்க திமுகவை பற்றி ஒரு பொறாமையோட மேடையில வந்து பேசிட்டு போயிருக்கான். அந்த பொறாமையோட அவங்க கொடுக்குற காஃபியை குடிச்சிருப்பான்ல, ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதையும் தின்றுப்பான்ல. ஏய், என்ன ஜென்மையா நீ, இவ்வளோ அவங்க மேடையிலேயே போய் இவ்வளோ வன்மத்தோட இவ்வளோ வைத்தறிச்சலோட பேசிட்டு வந்திருக்கிற நீ. அப்போ மனிதனாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அடிப்படை பண்பு கூட இல்லாம தானே இருந்திருக்கிறாரு ரங்கராஜ். அப்போ இதை எப்படி பார்க்க முடியும்? இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் இருப்பாங்க.
இல்லை, நானும் பல எதிர்ப்புகளை தாண்டி தான் இந்த திமுக மேடைக்கு வந்திருக்கேன், என்னை குல துரோகின்னு சொல்லிட்டாங்க போஸ்டரை பார்த்துட்டு.
ம் அதாவது அவெல்லாம் அப்படி சொல்றவா கிடையாது. அதிமுக ஆட்சி, அதாவது அவ எப்பவுமே அதிமுகவுக்கு ஃபேவரா இருப்பா, பாஜகவுக்கு தான் ஃபேவரா இருப்பா. ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்துட்டா கூட அவளுக்கு உள்ள மனசு ஃபுல்லா வன்மம் இருக்கும், வைத்தறிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும். ஆனா காரியம் சாதிக்கிறது அப்படிங்கிறத போய் சாதிப்பாங்க. இப்போ நீங்க பிஜேபியில் உமா ஆனந்த் கூட போய் பாருங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் போய் கலைஞர்கிட்ட வந்து இந்து சமய அறநிலையத்துறை கோவில் ரிலேட்டடாக நான் போய் கேட்டிருக்கேன். அந்த அம்மாவே சொன்னது, இதுவே அதிமுகவா இருந்து ஜெயலலிதாவா இருந்திருந்தா நான் கேட்டுட்டு உயிரோட வெளியிலேயே வந்திருக்க முடியாது. பட் நான் திமுக, அந்த அம்மா வந்து ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து இதெல்லாம் பேசினது. அப்போ திமுக இருந்தால் தனக்கான தனக்கு என்னென்ன காரியமாகணுமோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய சாதிச்சு கொள்ளக்கூடிய இவங்க தான் இவங்க. ஏன் சார் அவ்வளோ இருந்திருந்தா ஏன் திமுக காரெல்லாம் போகும்பொழுது கோவிலில் வந்து இந்த கும்பம் கொடுத்து வர வைக்கணும்? எதுக்கு வந்து ஓஹோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப நன்னா பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் எதுக்கு பேசணும்? அவங்கவுங்க மேடையில அவங்கவுங்க பேசி இதாவது இதெல்லாம் முகஸ்துதி. காரியமாகணும் சார். எப்போதுமே ஆரிய சனாதன கும்பல் அப்படிங்கிறது அதிகாரத்தோட அப்பப்போ போய் ஒட்டிக்கும், இருக்காது. இப்போ ரங்கராஜ் பாண்டே இங்கேயும் வருவார், அங்கேயும் போவார், எங்கே வேணாலும் போவார். அப்போது அவங்க வந்து குல துரோகின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ரங்கராஜ் பாண்டே திமுகவுக்கு ஃபேவரானவர் போல இருக்கு, அவர்கிட்ட ஏதாவது காரியம் சொன்னால் நடக்கும் அப்படிங்கிறதுல இதில் பண்ணக்கூடியவங்க தான். அதனால ரங்கராஜ் ரங்கராஜ் பாண்டே பிராமண சங்கத்தில் மேடையில் ஏறி என்ன பேசினாரு? நம்மளுக்கெல்லாம் பிளட்லேயே இருக்கு. ஆ பிராமணர்களுடைய அறிவு அப்படிங்கிறது பிளட்லேயே இருக்குமா, மண்டக்குள்ள இருக்காது போல இருக்கு, பிளட்ல இருக்கும் போல இருக்கு. அது ஆரிய பிராமணர்கள் கூட அது ரங்கராஜ் சொன்னது தான். அப்போ நீ அந்த மேடையில் ஏறி பிராமணர்கள் பிறப்பாலேயே உயர்ந்தவர்கள், அவர்களோட நாடி நரம்பு ரத்தத்துலலாம் கூட வந்து அறிவு இருக்கும், நம்மெல்லாம் வந்து பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு பேசின வைத்தறிச்சல் பிடிச்சவன் தானே. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாங்கிறத தடுக்க முடியாது, என்ன ஆக போறதோ தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசின இந்த ஆள் தானே. மிக மோசமான ஒரு ஒரு அந்த ஆரிய சனாதன ஆதிக்க சிந்தனை இருக்கக்கூடிய, ஏற்றத்தாழ்வு சிந்தனை இருக்கக்கூடிய, இன்னொன்று வாயை திறந்தால் பொய்யை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் ரங்கராஜ். இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல வந்து அவரோட வீடியோவில், அவரோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நான் அவரோட சேனல் பார்க்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை வந்து கரெக்ட் ஆகிடும், அதாவது திருப்பிடிச்சு போயிடும். நல்லதை பார்த்தா தான் நம்மளுக்கு நல்ல சிந்தனைகள் வரும் அப்படிங்கிறனால பார்க்க மாட்டேன். பட் இதை நான் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கிளிப்பு வந்துச்சு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் வந்து அயோத்தியா மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு அரசு போய் கோர்ட்ல சொல்லுச்சுன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றாரு. அரசு முதல்ல சொல்லல, அரசு தான் முதல்ல சொல்லுச்சுன்னு ரங்கராஜ் சொல்றாரு. ஆனா அரசு சொல்லலை. எச் ராஜா ஜனவரி மாதமே சொல்லி விட்டுட்டாரு, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து அயோத்தியா, காசி, மதுரா போன்று இந்துக்களை ஒன்றிணைக்கிறதுக்கு நம்மளுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னதே எச் ராஜா. பிப்ரவரி மாசமும் சொல்றாரு இது வந்து ஒரு அயோத்தியா மாதிரி தான் அப்படின்னு. இதை திமுக அரசு, தமிழ்நாடு அரசு கோர்ட்ல மென்ஷன் பண்ணுது, இவங்க மத கலவரம் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்ண. அதை அப்படியே மாத்தி தமிழ்நாடு அரசு தாங்க ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லிச்சு, அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கிறது அதுக்கு தான் பதில் சொல்லணும். சொன்னதே எச் ராஜா. அப்போ உன் நீங்க குல துரோகி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல, அவ குலத்தை காப்பாத்துறதுன்னு இருக்கார் இவர். அவ குலம் பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் தன்னுடைய சேனல் மூலியமாக மாத்தி மாத்தி பேசி பொய் சொல்லி காப்பாத்தின்னு இருக்காரு. இவர் எப்படி குல துரோகின்னு அவ நினைப்பா? நினைக்க மாட்டார்
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா திராவிடத்தை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை ரங்கராஜ் பாண்டே செய்கிறார் அப்படின்னா, ஆனால் அவருக்கு மேடை கிடைக்குதுல்ல,
சார். அதுதான் இப்போ இந்த இடத்துல எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறது திமுக மேடையில் ஏன் கூப்பிடணும்? எனக்கும் அந்த வருத்தம் இருக்கு. இவர்களே, அதாவது எதிரிகளை கூட கூப்பிடலாம், அந்த மாதிரி துரோகிகளை கூப்பிடக்கூடாது அப்படின்னு. இப்போ அதை அதை வந்து நாங்கள் கேள்வி கேட்கணும். அதை நாங்கள் இன்டர்னலாக கேட்டுக்கிறோம். கட்சிக்காரங்க கிட்ட என்னங்க வாசி இப்படி பண்ணிட்டாருன்னு நாங்கள் அவங்க கிட்ட கேட்டுக்கிறோம். பட் பொதுவெளியில் நான் என்ன கேள்வி வைக்கிறேன்னா, ரங்கராஜ் பாண்டே விஷயம் என்று தெரிந்த பிறகும் ஏன் திமுக கூப்பிடுறாங்க, எஸ் Ve Sekar விஷயம் என்று தெரிந்த பிறகும் ஏன் திமுக கூப்பிடுறாங்கன்னு கேட்கறத விட, எஸ் Ve சேகரும் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களும் ஏன் இப்படி ஒரு விஷத்தன்மையோடு இருக்கிறாங்க, ஏன் இந்த தமிழ்நாடுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது இவ்வளவு வஞ்சத்தையும் வன்மத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படும் போது எதுக்காக இவங்க கூட வந்து நின்றுருக்காங்க? அப்போ இந்த மக்களை ஏமாற்றி ஆரிய சனாதனத்தை கொண்டு வர வைக்கிறதுக்கு என்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்றவங்க தானே இவங்க. நம்ம அப்போ அவங்கள தானே கேள்வி கேட்கணுங்கிறது என்னுடைய கேள்வியா இருக்கு.
அவங்களும் வந்துருவாங்க.
என்னது
இப்போ எஸ் Ve சேகரும் ரங்கராஜ் பாண்டேவும் கூப்பிட்டாலும் வந்துருவாங்க.
யார் வந்துருவாங்கன்றீங்க?
இப்போ திமுக மேடைகளுக்கு எந்த ஆட்சி பண்ணியும் சொல்லாமல்
இப்போ நான் அப்படியே கேட்கலாம், ஏன்னா அவங்க தான் கூப்பிட்டாங்க, உனக்கு வெக்கமான ரோஷம் இருந்தால் நீ வராமல் இருக்க வேண்டியதான், நீ தான் அவங்களோட சித்தாந்த எதிரின்னு தெரியுது இல்லை உனக்கு, கூப்பிட்டா போயிருவியா, வெக்கமா இல்லை உனக்கு, சூட சரணம் இல்லை அப்படின்னு நான் கூட கேட்கலாம். பட் அது அது நல்லா சரியானதாக இருக்காது. அவன் ஏன் இப்படி இருக்கிறான் அதே நம்ம கேள்வி கேட்கலாம். திமுக ஏன் இப்படி கூப்பிட்டீங்க ஏன் அப்படின்னு உள்ள போய் வேணா கேள்வி கேட்கலாம். ஏன்னா நான் அதை போய் சொல்ல முடியாதுமா மாசு அவர்களே, ஏன் நீங்கள் நிகழ்ச்சியை இப்படி பண்ணுகிறீர்கள்? அவர் உடனே திருப்பி என்ன, சரிம்மா தலைவரின் பிறந்த நாளை நீ ஒரு நிகழ்ச்சியை பண்ணு அப்படின்னா எனக்கு பண்ணுறதுக்கான அந்த கெப்பாசிட்டி இல்லை. கெப்பாசிட்டி இருக்கிறவங்க அதை பண்ணுறாங்க. அதாவது எந்த கெப்பாசிட்டியும் இல்லாத நான் வாய் இருக்குங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் அவங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணிடலாம். பட் அது சரியானதாக இருக்காது. இவங்க விஷத்தன்மையோடு இருக்கிறாங்க, கூப்பிடாதீங்கன்னு வேணா சும்மா ஒரு கருத்தை வைக்கலாமே தவிர அவங்களெல்லாம் இவர்கள் கூப்பிட்டது இவர்களுடைய பண்பு. விஷத்தோடு இருப்பது ரங்கராஜ் பாண்டே, எஸ் Ve சேகரனுடைய பண்பு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.